ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் இந்த வராகி அம்மா உன் வீட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்தேன். எப்பவுமே வாழ்க்கையில் நம்ம ஜெயிப்போமா மாட்டோமான்ற சந்தேகம் உன் மனசுல இருக்கிறது எனக்கு தெரியும். நீ அந்த சிந்தனையை உனக்குள்ள வச்சுக்கவே வேணாம். ஏன்னா என்னை நம்பி வாழக்கூடிய நீ எப்படி தோற்று போவாய்? கண்டிப்பா எல்லா விஷயங்களிலும் நீ ஜெயிச்சு உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழத்தான் போற. இதுவரைக்கும் நான் தோத்தேனே, இனிமே என் வாழ்க்கையில நல்லது நடக்குமா, வெற்றி கிடைக்குமான்ற சந்தேகம் உனக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா ஜெயிச்சவனுக்கு தான் அடுத்து ஜெயிப்போமாங்கிற பயம் இருக்கும். ஆனா இதுவரைக்கும் தோல்வியை பார்த்த நீ அடுத்து கண்டிப்பா ஜெயிப்போன்ற நம்பிக்கையோடு இரு. இந்த நம்பிக்கையை நீ இழக்காத வரையிலும் இந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்திட்டு போய் உனக்கான வெற்றிகளையும் கொடுக்கும். சில பேருக்கு இறை நம்பிக்கைங்கிறது வெற்றியை கொடுக்கும். சில பேருக்கு தான் மேல வச்சிருக்க தன்னம்பிக்கை வெற்றியை கொடுக்கும். என் அன்பு பிள்ளையான நீ உன் மீது தன்னம்பிக்கையோடையும் என் மீது இறை நம்பிக்கையோடையும் இருக்கும்போது இந்த வராகி அம்மா எப்படி உன்னை தோக்கும்படி விட்டு வைப்பேன்? நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது எல்லாத்தையும் விட இப்போ சிறப்பா உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. எல்லா இன்னல்களையும் தாண்டி நீ இன்பத்தை அனுபவிக்கும்படி செய்ய போறேன். உன்னுடைய சிந்தனையும் உயர்ந்த எண்ணங்களும் இப்போது உன் வாழ்க்கையை அழகானதாக மாத்த போகுது என் செல்லமே. உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சவங்களும் காயப்படுத்தியவர்களும் பார்த்து வியக்கிற அளவுக்கு நீ ஜெயிக்க போற. உன் துயரத்தை போக்கி உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன் மனசை காயப்படுத்தினவங்களும் ஏதோ ஒரு வகையில உனக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க உன்னை ஒண்டுக்க ஒதுக்கி வைக்கும் போதும் கண்டுக்காம போகும்போதும் தானே அதை பார்த்து வருத்தப்பட்டு இவங்க முன்னால நம்ம வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியத்தை நீ உனக்குள்ள உருவாக்கி கொண்டாய். மொத்தத்துல நீ வாழ்க்கையில உயர்றதுக்கு ஏதோ ஒரு விதத்துல அவங்க நல்லதா காரணமாதான் இருந்திருக்காங்க. கண்டிப்பா நீ நினைச்சதை விட சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைப்பேன். எப்போதும் நீ செய்யற எல்லா விஷயங்களையும் நான் குறிச்சு வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். நீ செய்யும் நன்மையும் தீமையும் சரியான காலமும் நேரமும் வரும்போது திரும்ப கண்டிப்பா உன்னை நோக்கி வந்து சேரும். அதனால இந்த ஞாபகத்தை எப்பயும் மனசுல வச்சுக்கிட்டு உன்னால முடிஞ்ச நன்மைகளை எல்லாருக்கும் செய்ய பழகு. ஒரு சிலர் உன் வாழ்க்கையில உன்னை மோசமா நடத்தலாம், உன்னை அவமதிக்கலாம். ஆனா எப்போதும் நான் உன்னை எந்த விதத்திலும் தோக்கும்படி விட்டுற மாட்டேன். நீ செய்யற எல்லா காரியங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வராகியம்மா உன் வாழ்க்கைய சந்தோஷமாகவும் மன அமைதியானதாகவும் மாத்தி கொடுப்பதற்காக தான் இப்போதே உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு தேவையும் ஆசையும் இருந்துகிட்டே தானே இருக்கு.
எல்லா மனிதர்களுக்கும் இது இயல்பான ஒன்றுன்னு எனக்கு தெரியும். ஒரு விஷயம் வேணும்னு கேட்குறீங்க, ஒரு விஷயம் ஆசைப்படுறீங்க, சரின்னு அதை செஞ்சு கொடுத்துட்டா அப்புறம் இன்னொரு விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க, இன்னொன்று நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. இப்படி எல்லா மனிதர்களுக்கும் ஆசைகளுக்கும் எதிர்பார்ப்புகளும் பொதுவானதாக இருக்கும்போது அதை நடத்தி தர வேண்டிய பொறுப்பையும் நான் நிச்சயம் சரியாகவே செய்து முடிப்பேன். இப்போது உன் கைகள்ல பெருசா காசு பணம் சொத்து சுகம் செல்வம் இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த நிலைமை நிரந்தரம் நிலையானது கிடையாது என் செல்லமே. இது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கதான் இந்த வராகி அம்மா நான் வந்திருக்கேன். எப்போதும் ஒன்றை இழக்காமல் இன்னொன்றை பெறுவது சாத்தியமே இல்லை. மூச்சு காத்த கூட உள்ள வாங்கினாதானே, மறுபடியும் வெளியே விட்டாதானே உயிர் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அது உன்னை விட்டு விலகி போக தான் செய்யும். நல்லதை வச்சுக்கிட்டு கெட்டதையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கிட்டு சந்தோஷமாக இருக்க பழகு. நீ பயப்படும்படியோ அல்லது கவலைப்படும்படியோ வருத்தப்படும்படியோ உன் வாழ்க்கையில எதுவும் நடந்துடாது. அனைத்தையும் உனக்கு சாதகமாகவே நான் மாத்தி காட்டுறேன். கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உனக்கு வரும் சோதனைகளை பார்த்து நீ சோர்ந்து போகாம தைரியமா மன வலிமையோடு இருந்தீனா இந்த வராகி அம்மா நானும் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்துருவேன். உன் கூடவே உன் வாழ்க்கையில உன் குடும்பத்துல உன் வீட்டுல உன் மனசுல இருக்கணுன்றதுக்காக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே. இப்போது எதெல்லாம் இல்லைன்னு நினைச்சு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோ, எது கிடைக்கலன்னு நினைச்சு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ, அது அனைத்தையும் கிடைக்க செய்து உன் வாழ்க்கையில் வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன் கண்ணுக்கு தெரியாம இருக்கலாமே தவிர நான் உன்னை சுத்தி இருக்கேன். உனக்கு கெட்டது நடக்கும் போதெல்லாம் அதை தடுக்கிறேன். உனக்கான நல்லதை நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன்றத உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது தானே? உனக்கு வரவேண்டிய பிரச்சனைகளை எல்லாம் பாதியாக்கி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை எல்லாம் அதிகப்படுத்தி உன்னை நல்லபடியா இப்ப வாழ வச்சுக்கிட்டு இருக்குது நான் தாங்கிறத நீ மறந்துடாத. எப்பவுமே நீ எனக்குன்னு என்ன செஞ்சிட்ட வராகி அம்மா, எனக்காக நீ எந்த நல்லதும் செய்யலையே, என் வாழ்க்கை ஒரே கஷ்டமும் கவலையாவுமே இருக்கின்ற அந்த நினப்பும் அந்த சந்தேகமும் உனக்கு வரும்போதெல்லாம் நீ என்ன செய்யணும் தெரியுமா? நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு நினைப்பு வரும்போது உன்னை விட கீழா உன்னை விட கஷ்டப்படுறவங்களையும் தினமும் ஒவ்வொரு நாள் சாப்பாட்டுக்கும் அவங்க கஷ்டப்படுறதையும் பார்த்தீன்னா உன் வாழ்க்கை எவ்வளவு பெரிய வரம், எவ்வளவு பெரிய சுகமும் சொகுசானதும்னு உனக்கு புரிய வரும். அதே போல என்னைக்காவது ஒரு நாள் உன் கைகளில் நிறைய கிடைச்சு நல்லா சந்தோஷமா இருக்கும்போது நான் தான் ராஜா, நான் தான் ராணி, எல்லாமே எனக்கு கீழே தான்ற ஆணவமோ தலக்கணமோ உனக்கு வரும்போது உன்னை விட மேலா, உன்னை விட வசதியா, உன்னை விட நல்லா வாழ்பவர்களை பார்த்து நீ கொஞ்சம் பணிவா பவ்யமா இருந்துக்கணும் என் செல்லமே.
இல்லைங்கிறதுக்காக அதிகமா வாடவும் கூடாது, எல்லாம் வந்த பிறகு அதிகமா ஆடவும் கூடாது. எப்போதுமே எளிமையா, பொறுமையா, பணிவா, பவ்யமா இருக்க கத்துக்கணும். உன் துன்பங்களை எல்லாம் போக்கி இன்பங்களை பெருக்கி உன் வாழ்க்கையில செல்வம் வந்து சேர்வதற்கும் நீ சந்தோஷமாக வாழ்வதற்கும் இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நீண்ட நாட்களாக நீ கேட்டுக்கிட்டு இருந்த விஷயங்களை எல்லாம் இப்போது வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக தான் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு இருக்கேன். உன் மனசுக்கு தெளிவை கொடுத்து உன் வாழ்க்கை பாதையை சரி செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ போகும் வழியிலெல்லாம் தடைகளும் தடங்கல்களும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு கொடுக்க போறேன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க எல்லா காரியங்களும் இனி சீக்கிர கூடிய சீக்கிரம் வெற்றிகரமாக நடக்க போகுது. நீ மீண்டும் உயரப் போகிறாய். உன் வாழ்க்கையில நான் உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுறேன் செல்லமே. நீ நீண்ட நாட்களாக என்கிட்ட கேட்ட விஷயத்தை இப்போது வெற்றிகரமாக மகிழ்ச்சிக்குரியதாக உன் கைகளில் ஒப்படைச்சிட போறேன். நீயும் மனசு தெளிவோட சந்தோஷமா செல்வமான ராஜயோக வாழ்க்கையை வாழ தயாராகு. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கிற குதிரைக்கு தான் மதிப்பு. சும்மா இருக்கிற குதிரை மேல யாரும் ஏறவும் மாட்டாங்க, காசை கட்டவும் மாட்டாங்க, அதுக்கு மதிப்பும் கிடையாது. சும்மா நிக்கிற குதிரைய காலை உடைச்சு அது உயிரை முடிக்கவும் கூட இந்த உலகம் தயாராக இருக்கு. மனித வாழ்க்கையும் அப்படிதான். மனிதன்னா ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், பேரும் புகழும் பணமும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தானே எழுதப்படாத நியதியாக இருக்கு. நீயும் ஓட ஓட உழைக்க உழைக்க முயற்சி செய்ய செய்ய உனக்கான மதிப்பும் மரியாதையும் தானாக உன்னை தேடி வரும். எப்போதும் எப்பவுமே ஓய்வெடுக்கலாம் நினைக்கவும் கூடாது, சோர்ந்து போய் மூளையில முடங்கவும் கிடையாது கூடாது. வாழ்க்கையில எது எப்போ வரும்னு உனக்கு தெரியாது. வரும் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை. இன்பமோ துன்பமோ நீ எதிர்பாராத நேரத்தில் தானே மிக பெருசாக உன் வாழ்க்கையில வந்து சேருது. ஆனா எது வந்தாலும் அது உனக்கு எதையாவது சொல்லி கொடுக்காம போகாது. நல்லதோ கெட்டதோ உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பாடத்தை கத்து கொடுத்துட்டு தான் உன்னை விட்டு போகும். நீ எப்போதும் எல்லார்கிட்டையும் சண்டை போடுறது சுலபம். ஆனா சண்டை போட்டாலும் மறுபடியும் அதை மறந்துட்டு என்ன என் மேல கோபமா, சரி விடு பாத்துக்கலான்னு மறுபடியும் வந்து உன்னிடம் பேசக்கூடிய உறவுகள் என் கிடைப்பது என்பது அதிசயமான அற்புதமான ஒரு விஷயம். அப்படி உன்கிட்ட சண்டை போட்டாலும் கோவிச்சுக்கிட்டாலும் மறுபடியும் உன் அன்பை புரிஞ்சுக்கிட்டு பாசமா அக்கறையா உன்கிட்ட வந்து பேசக்கூடிய நல்ல மனிதர்களை உனக்கு உறவாக வரமாக உன் வாழ்க்கையில நான் அனுப்பி வைக்கிறேன் என் தங்கமே.
கண்டிப்பா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க எல்லா காரியங்களும் நிறைவேறும். நீ வாழ்க்கையில உயரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். நீ எப்போதும் நல்ல விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தினா உன் மனசு பளிங்கு போல தூய்மையாக இருக்கும். கெட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்தி தவறான வழியில நீ போயிடாதே. உன் வாழ்வில் இருக்கும் இருளையெல்லாம் விலக்கி உனக்கான வெளிச்சத்தை நான் கொடுக்க போறேன். யாருக்கெல்லாம் நல்லது செஞ்சேன்னு நீ கணக்கு வைக்க வேணாம். ஆனா யாருக்கும் தீமை செய்யக்கூடாதுன்றதை மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில எதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சு வருத்தப்படுறியோ அது அனைத்தையும் புதிதாக தொடங்கி வச்சு உன் வாழ்க்கைக்கான ஒரு புது தொடக்கத்தை கொடுக்க போகிறேன். உன் குடும்பத்துல நிம்மதி இல்லாம, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம ஒவ்வொரு பிரச்சனையா மாறி மாறி வர்றது எனக்கு தெரியும். அத்தனை பிரச்சனைகளையும் சரி செஞ்சு வாக்குவாதத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. உன் குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து கூடிய சீக்கிரம் உனக்கு நல்லது நடக்க போகுது. நான் எவ்வளவுதான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போதும் நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தீனா உனக்கான விஷயம் பல மடங்காக சிறப்பாக நடந்து முடியும். கண்டிப்பா இந்த வராகி அம்மா உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போவேன் என் செல்லமே. உனக்கான நேரம் வரும் வரைக்கும் நீ பொறுமையாக காத்திரு. கண்டிப்பாக உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்கிட்ட இருக்கிறதால ஒரு விஷயம் உனக்கு ஒத்து வராதுன்றது நினைக்காத. உனக்கு எது ஒத்து வருமோ, எது உனக்கு சரியா வருமோ, எது உனக்கு சந்தோஷத்தை தருமோ அதை மட்டும்தான் நான் உன் கைகளில் கொடுத்துருக்கேன். அதனால உன் வாழ்க்கையில எதையும் வேணான்னு ஒதுக்காம, இது நமக்கானது இல்லைன்னு நினைக்காம எல்லாத்தையும் நல்ல விதமா நினைச்சு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகு. நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மற்றவங்களுக்கு ஒரு துன்பம் செய்யும் போது அது நமக்கு நடந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாரு. கண்டிப்பா அந்த துன்பத்தை நீ யாருக்கும் செய்ய மாட்டாய்தானே. ஒரு விஷயத்த பேசினா ஒருத்தவங்க மனசு கஷ்டப்படும்னு உனக்கு தோன்றினாலும், அல்லது இதை இப்படி நம்ம செஞ்சோம்னா அதை இன்னொருத்தரை காயப்படுத்தும்னு உனக்கு தோன்றினாலும் ஒருபோதும் அந்த விஷயத்தை செய்யாதே. கண்டிப்பா இப்போது கஷ்டமாக இருக்கும் அத்தனை சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு எல்லாமே உனக்கு சுலபமா சாதகமா சந்தோஷமாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்காம எல்லாமே என் செயல்னு புரிஞ்சுக்கிட்டு நல்லதை மட்டும் செய்ய பழகு. அடுத்தவங்க உன்னை மதிக்கிறதாலையும் மரியாதை கொடுக்கறதாலையும் நீ உயர்ந்துட போறதும் இல்லை. அடுத்தவங்க உன்னை இகழ்ந்து பேசுவதால நீ தாழ்ந்து போக போவதும் இல்லை. ஏன்னா உன் கண்ணு முன்னால உனக்கு மரியாதை கொடுத்து மதிச்சு பேசுறவங்க உனக்கு தெரியாம உன் முதுகுக்கு பின்னால என்ன பேசுறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
வாயால கொடுக்கும் மரியாதை எல்லாம் உண்மையிலேயே வாழ்க்கையில் கொடுப்பது கிடையாது. அதனால யார் உன்னை புகழ்ந்து பேசினாலும் இகழ்ந்து பேசினாலும் அதை கண்டுக்காம உன் வாழ்க்கையில முன்னேறதை மட்டுமே பெருசா நினைச்சு போய்கிட்டே இரு. உனக்கு எல்லாமுமாக இந்த வராகி அம்மா நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் நீங்கி உன் வாழ்க்கை சந்தோஷம் உள்ளதாக நான் மாத்தி காட்டுறேன் செல்லமே. சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்னைக்கு முன்னேறும் தருவாயில் இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றியையும் தைரியத்தையும் நான் கொடுக்க போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம தைரியமா இருந்தீனா இந்த வராகி அம்மா உன்னை வெற்றிங்கிற சிம்மாசனத்துல உட்கார வைப்பேன். எப்போதும் பொறுமையா இரு, நிதானமா இரு. உனக்கான நல்லது நிச்சயமாக உன் வாழ்வில் நடந்தே தீரும். உன்னை தாங்கி பிடிக்கும் தம் தாயாகவும் உனக்கு நல்லது செய்யக்கூடிய தந்தையாகவும் உனக்கு எல்லாமுமாகவும் தெய்வமாகவும் உன வாழ்க்கைக்கு துணையாகவும் இந்த வராகி அம்மா நானே இருக்கும்போது நீ எப்படி வீழ்ந்து போவாய்? எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் நீ தோத்து போகாத அளவுக்கு உனக்கு எல்லாமுமாய் நான் இருந்து ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்ட போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையில நடக்கும்.